அங்கே போட வாங்க. அவன் ஏறுவான், ஏறுவான். மெதுவா மெதுவா. ஏ இப்போ புண்ணாகி போயிருமியா சோல் பட்டையெல்லாம்.
டேய் டேய் டேய், என்னடா டேய்?
எங்கிட்ட வா. ஏய் மேல இன்னொருத்த ஏறுறா டேய், அடுத்து ஏறுறா டேய். டேய் அப்படியே இன்னொருத்த பின்னாடி வாக்குல ஏறு. டேய் ஒரு ஆள் இன்னொருத்தன் இதை பிடிச்சி ஏறு, அவனை பிடிச்சி ஏறு, இவனை பிடிச்சி ஏறுறா. ஏய் மரத்தை கட்டி புடுறா, மரத்தை கட்டி பிடிச்சி நின்றா. ஆ அப்படி நின்றா. ஏறு ஏறு ஏறு, பின்னாடி ஒரு ஆள் ஏறு. ஆ தள்ளுங்க தள்ளுங்க, ஏறட்டும் ஏறட்டும், வா ஏறட்டும்.
ஏய் ஓரம் பண்ணு. யார் ஏறா?
அண்ணா அவன் ரொம்ப நேரமா நிக்கிறான், ஏற விடுங்க.
ஏறா, யாரா ஒரு ஆள் ஏறுறது? ஏறுங்கடா.
ஏய் இங்க வா, இவன் தோல்ல இங்க வச்சு அவன் இதை புடி, பேக்க புடி, பேக்க புடி, அவன் இதை புடி, ஆ பேண்டை புடி. ஏ மேல கட்டி போடுறா, ஏறுப்பா. ஆ அவ்வளோதான்டா, ஏறு ஏறு, புடி புடி புடி, மேல வச்சிரு, மேல புடுறா, மேல புடுறா, அவனை மேல புடி, அவன் டவுசரை புடி, டவுசரை புடுறா. ஆ ஏறு வா.